அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சில பல விஷயங்களை பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய நண்பர்களாகிய உங்ககிட்ட ஒரு பொது அறிவு கேள்வி பார்க்கலாம். உங்களுடைய அரசியல் கணிப்பு திறமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் இப்போ டெஸ்ட் பண்ண போறேன். ஒரு சம்பவத்தை நான் பகிர்வேன். அந்த சம்பவத்தில் குறிப்பிடக்கூடிய நபர் யார் அப்படின்னு சொல்லி கரெக்டாக கெஸ் பண்ணி கமெண்ட்ல சொல்றது தான் உங்களுக்கு வைக்கப்படுற இந்த டெஸ்ட். இது வந்து கற்பனை சம்பவம் கிடையாது, கேள்விப்பட்ட ஒரு சம்பவம், செய்தி வழி செய்தி. என்ன அப்படின்னா, இந்தியாவில் இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர்களில் ஒரு முதலமைச்சருங்க, அவருடைய அலுவலகத்தில் அவர் உட்காந்துட்டு இருக்காரு. முன்னாடி சில முக்கியமான ஆட்கள்லாம் இருக்காங்க. ஏதோ ஒரு முக்கியமான மீட்டிங். அவருடைய பக்கத்தில் உதவியாளர் அவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த நேரத்தில் அப்படியே முதலமைச்சர் ஆஃபீஸ்னால் எப்படி இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி அப்படியே அமைதியாக இருக்குது. அப்போ முதலமைச்சருடைய ஃபோன் அடிக்குது. ஃபோனை எடுக்கிறாரு, ஃபோன் அட்டன் பண்ணுறாரு. ஹலோ அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து, இல்லைங்க முடியாது, இல்லைங்க முடியாதுன்னா முடியாதுங்க, எனக்கு வேணாம், நான் ஒத்துக்க மாட்டேன், நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் ஒத்துக்க முடியாது, வேணான்னா புரிஞ்சுக்கோங்க, வேணாம், என்னால் முடியாது, வைங்க அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு அந்த கான்வர்சேஷன் நீளுது. என்னால் முடியாதுங்க, வேணுங்க, எனக்கு வேணாங்க, வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. கட் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற உதவியாளர்கிட்ட கொடுக்குறாரு. அந்த உதவியாளர் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து ஃபோனை பார்த்தா ஏர்டெல் கஸ்டமர் கேராங்க. இப்படி ஒரு சம்பவம் நடந்ததாக நமக்கு செய்தி வந்துச்சு. அந்த முதலமைச்சர் யாராக இருப்பார், உங்களுடைய கணிப்பு எந்த மாநிலத்து முதலமைச்சராக இருப்பாருங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ரைட்டு, சரியான பதிலை நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். அடுத்ததாக நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடலாம். பீகார் தேர்தல் முடிவுகள். இந்த தேர்தல் முடிவுகள் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளையும் இப்போ ஆளும் கட்சிகளையும் அடுத்து ஆட்சிக்கு வர வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகளையும் பயங்கரமா சிந்திக்க வச்சிருக்குது. அதுல நம்ம தமிழ்நாட்டையும் கண்டிப்பா சிந்திக்க வச்சிருக்குது. இதுல ஆளுங்கட்சியான திமுக பயங்கரமா போட்டு மண்டையை உடச்சிக்கிறாங்களாம், கொடையறதான் மண்டையில. எப்படியா 4 தடவை ஆட்சி பண்ணிட்டு மறுபடியும் அதே மக்கள் தேர்ந்தெடுக்கிற அதே ஆளை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னா ஆன்டி இன்கம்பன்சி கேள்விப்பட்டிருக்கோம். அதே என்ன ப்ரோ இன்கம்பன்சி என்னவா இருக்கும்? அப்படி என்னத்தை பண்ணிவிட்டாரு நிதிஷ்குமார்? எப்படி அப்படி ஓட்டு விழுந்துச்சு? எடு எடு, நம்ம இது வரைக்கும் ஒரு தடவை கூட இந்த மாதிரி வந்து ரெண்டாவது முறை கூட வந்தது இல்லையே, பேக் டு பேக்கு. எடு அப்படின்னு சொல்லி எல்லாம் பார்க்கும்போது என்னவா, சட்டம் ஒழுங்கு ரொம்ப சிறப்பாக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. லா அண்ட் ஆர்டர் வந்து ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணதுனால இந்த ஓட்டு விழுந்திருக்கு. அந்த மாதிரி நாமளும் சரி. நெக்ஸ்ட்டு, அதாவது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கடைகள் எல்லாத்தையும் மூடி டாஸ்மாக ஒழிச்சு அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்காரு. டாஸ்மாக்கு மதுக்கடைகள் டாஸ்மாக்கா. சரி, நெக்ஸ்ட்டு அந்த பாட்டு வேற அப்பப்போ ஞாபகத்துக்கு வந்துடுது. அடுத்து என்னய்யா, அடுத்து இந்த வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளிங்க. இங்கே லாலு பிரசாத் யாதவ், அதுக்கப்புறம் அகிலேஷ் யாதவ்னு சொல்லி ஒரு குடும்பம் ஆட்சி பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு குடும்பத்துடைய கட்டுப்பாட்டில் பீகார் இருந்துச்சு. அதை உடைச்சிட்டு வெளியே வந்து அந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலம் கொடு வாரிசு அரசியலா. சரி, நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் என்ன, பெண்கள் பாதுகாப்புங்க. பெண்கள் வந்து இப்போல்லாம் ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கிறாங்க. கம்பேரிட்டிவ்லி போன ஆட்சியை அங்கிருந்த லாலு பிரசாத் அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்த ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது இப்போ பீகாரில் பெண்கள் பாதுகாப்பு ரொம்பவே மேம்பட்டிருக்குது. பெண்கள் பாதுகாப்பா.
நெக்ஸ்ட்டு அப்படின்னு இருக்காங்க. நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது? இதெல்லாம் பண்ணதுனால தான் மறுபடியும் மறுபடியும் ஜெயிச்சு வராங்க. நெக்ஸ்ட்டு அப்படின்னா எலெக்ஷன் டைமில் 10,000 ரூபா 10,000 ரூபா மோடி போட்டு விட்ருக்காரு அவங்களுடைய அக்கௌண்ட்டில், பெண்களுடைய அக்கௌண்ட்டில். அது ஒரு முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்குது. அதனால் தலைவரே, இப்போ ஓடிட்டு இருக்குதுங்க சோசியல் மீடியாவில். அதனால் தலைவரே, எலெக்ஷன் டைம் பார்த்து நீங்கள் ஒரு 10-15,000 ரூபா அனௌன்ஸ் பண்ணி விட்டீங்கன்னா தூக்கிடலாம், ஒரே தூக்க தூக்கிடலாம், 200 அடிச்சிடலாம் அப்படின்ட்டு. அதாவது இவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, உடன்பிறப்புகள் மறைமுகமாக நம்ம ஊரில் இருக்கிற பெண்கள்லாம் 10,000 ரூபா கொடுத்தா அவ்வளோதான், போயிட்டு கண்ணை மூடிட்டு 200 தொகுதிகளுக்கு மேலே திமுக குத்திட்டு வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயங்கரமான ஒரு யோசனையை சொல்கிறாங்க போல இருக்குது. ரைட்டு, கொடுக்கலாம் தான். எங்கே இருக்குது பணம்? இப்போது ஒரு ரேஷன் கார்டுக்கு 5,000 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10,000 கோடி வேணும். தமிழ்நாடுடைய கஜானாவிலிருந்து எடுத்து கொடுக்கணும். மத்திய அரசு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க இவங்களுக்கு எதிராக நின்று சண்டை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, எதிராக இவங்களை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக வேலை செய்கிறாங்க. அப்படின்போது மத்திய அரசு கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க நம்ம மாநில கஜானாவிலிருந்து தான் எடுத்து கொடுக்கணும். 10,000 கோடியா? இதே கருப்புல ரெடி பண்ணுறதா இருந்தால் அப்படி பட்டு பட்டுன்னு 10 நிமிஷம் ரெடி பண்ணிடலாம். ஒயிட்டில் இல்லடா ரெடி பண்ணணும், எங்கடா போகிறது? ஆனால் 5,000 ரூபா கொடுத்தா கூட பத்தாது, கார்டுக்கு 10,000 கொடுக்கணும். 10,000மா? அப்போ 2 கோடி குடும்ப அட்டைகள்னா 20,000 கோடி. 20,000 கோடியா? எங்கடா போகிறது? நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குதேடா. இதுக்கு பேசாமல் ஓட்டுக்கு 10,000 கொடுத்துட்டு போயிடலாமா, சத்தம் இல்லாமல், இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பல யோசனைகள் பண்ணிட்டு இருக்கிறதாக செய்திகள் வருதுங்க. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா சூர்யா சேவியர் தெரியுமில்ல, சன் நியூஸில் எப்பயுமே உட்காந்து முழுக்க முழுக்க சன் நியூஸுடைய செட் ப்ராப்பர்ட்டியாக இருக்கக்கூடியவர். அதான் விஜய் அவர்களுடைய அந்த கருப்பு பேக்கில் பல லட்சங்கள் விலை உயர்ந்த மதுபானம் இருக்குதுன்ட்டு டீ கோடு பண்ணார்ல அவர், திமுக ஆதரவாளர். பீகாரில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நாள் 6/10/2025. அதற்கு 10 நாட்கள் முன்பு, வெறும் 10 நாட்கள் முன்பு 26/9/2005 இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருக்கும் போதே பணம் அனுப்பப்பட்டுள்ளது. இது சரியான நடைமுறை என ஒன்றிய பாஜக அரசும் தேர்தல் ஆணையம் கருதினால் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அறிவிக்க 10 நாட்களுக்கு முன்பு, எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்றதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி கலைஞர் மகளிர் உரிமை தொகையின் 2026 ஜனவரி முதல் ஜூன் வரை கொடுக்க வேண்டிய 1000 வீதம் 6000ஐ, எப்படி ஜனவரியிலிருந்து ஜூன் வரைக்கும் 2026 கொடுக்க வேண்டிய 6 மாசத்து காசை ஒன்னா சேர்த்து 6000ஐ வாக்குப்பதிவுக்கு 10 நாட்களுக்கு முன்பு 1,20,00,000 பயனாளிகளுக்கும் மொத்தமாக அனுப்பினால் தேர்தல் ஆணையம் ஒத்துக்குமா அப்படின்னு சொல்லி பயங்கரமான ஒரு ஐடியா கொடுக்குறாருங்க. புரியல, கன்ஃபியூஸ் ஆகுது இல்லை? இப்போ ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் கொடுக்க வேண்டிய காசு 6000 ரூபாய். ஓகே, இதை வந்து தேர்தலுக்கு 10 நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும். தேர்தல் ஏப்ரல் மாதம் நடக்கும். அப்போ தேர்தலுக்கு 10 மாதம் 10 நாளைக்கு முன்னாடி கொடுக்கணும் அப்படின்னா அப்போ நீங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த 3 மாதமும் ஒத்த பைசா கொடுக்க மாட்டீங்க.
அதுக்கப்புறம் தேர்தலுக்கு 10 நாளைக்கு முன்னாடி போன 3 மாதம் அடுத்து வரப்போகிற 3 மாதம்னு சேர்த்து 6000 கொடுத்துருவீங்க. இதை நம்பி ஜனம் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுரும். எப்படி கொடுக்குறாங்க பாருங்க ஐடியா. சரி, இப்போ ஜனங்க யோசிப்பாங்கல்ல, சரி அடுத்த 3 மாதத்துக்கு சேர்த்து 3000 ரூபா கொடுத்துட்டாங்க, இப்போ இவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னா அடுத்த 3 மாதத்துக்கு கொடுக்க மாட்டாங்களே, இதனால 5 பைசாவுக்கு பிரயோஜனம் என்ன இருக்குது? மாதம் மாதம் 1000 கொடுத்தா என்ன, இப்படி கொடுத்தா என்ன? அப்படி ஒட்டு மொத்தமாக பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆகிற அளவுக்கு நம்முடைய பெண்கள் அவ்வளோ ஏமாந்து போயிருக்கிறாங்களா? சரி, இன்னொரு ஐடியா வருவோம். எத்தனை அட்டைன்னு சொன்னீங்க? 1,20,00,000 பயனாளிகள். ஏற்கனவே தகுதி வாய்ந்த மகளிர் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 80 லட்சம் குடும்ப அட்டைகளை இதில் வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறீங்க. அப்படின்னும் போது இப்படி ஒரு வேலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 80 லட்சம் பேரும் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் 6000 கொடுத்தாலும் அந்த 1,20,00,000 பேரும் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்றதுக்கு எந்த கேரண்டியும் இல்லை. ஆனால் மீதி இருக்கிற 80,000 பேரும், சாரி 80 லட்சம் பேரும் கண்ணை மூடிட்டு ஆப்போசிட்ல போயிட்டு கிருட்டு கிருட்டுன்னு குத்திட்டு வந்துடுவாங்க. டிசாஸ்டர் ஐடியா, பெரிய மனுஷன் ஐடியா கொடுக்குறாருன்னு சொல்லி நம்பிராதீங்க ஐயா ஸ்டாலின் அவர்களே, அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ஆனால் நாம கேள்விப்பட்ட வரைக்கும் என்ன மாதிரியாக வருது செய்தி அப்படின்னா, இந்த வருகின்ற பொங்கலுக்கு, ஏன்னா போன பொங்கலில் காய போட்டாங்க நம்முடைய மக்களை, இந்த மாதிரி பணம் எதுவும் கொடுக்கல, அது அப்படி ஹோல்டு பண்ணி வச்சதே என்னன்னா, இந்த தேர்தலுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இந்த பொங்கலுக்கு நம்ம கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி, ஒரு 5000 கொடுத்தா நல்லா இருக்குமா பொங்கல் பரிசு அப்படின்ற மாதிரி, அதுக்கு நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட குழப்பமா, ஒரு 3000ஆச்சும் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரிலாம் முயற்சிகள் போயிட்டு இருக்குதான். அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு ஆயுதம். நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்ட முதல் 5 விஷயத்துல நம்ம வந்து அன்செலக்டட், you are rejected அப்படின்னாலும் இந்த வாரிசு அரசியல், இப்போ சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, டாஸ்மாக்கு, இதுக்கும் நமக்கும் சம்பந்தம் இல்லை, இந்த காசு மேட்டரை வேணால் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு செய்தி. எதுக்கு இவ்வளோ தலையை சுற்றி பல ஆயிரம் கோடிக்கு எதுக்கு பிளான் பண்ணுறீங்க? சிம்பிளான ஒரு சூப்பர் ஐடியா என்கிட்ட இருக்குது, இதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னா 200 என்ன 234 ஜெயிச்சிடலாம். அது எதுப்பா அது அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக வைக்கலாமா வேணாவா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லை, கருணாநிதி அவர்களுடைய பேனா சிலை. இவ்வளோ பட்ஜெட்லாம் இல்லை, ஒன்லி 80 crores, 80 கோடி தான். அதுக்கும் இதுக்கும் காசை கொடுத்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த 80 கோடி பட்ஜெட்டில் அந்த பேனா சிலையை கொண்டு போய் அப்படி நிறுத்திட்டீங்க அப்படின்னா பாடி எடுத்துடலாம். என்னப்பா சொல்ற? எடப்பாடி அவர்களை இந்த போட்டியிலிருந்தே எடுத்துடலாம், எடுத்துட்டு நாம ஜெயிச்சிடலாம். எதுக்கு சுற்றி வளைச்சிக்கிட்டு? அதனால இந்த ஒரு ஐடியாவை கன்சிடர் பண்ணி, ஏன்னா அவர் தான் ஃபாதர் ஆஃப் மாடர்ன் தமிழ்நாடு. இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாடு மக்கள் எல்லாரும் வந்து சாமியாக கும்பிடுற ஒரு தலைவர்ன்ற ரேஞ்சுக்கு தானே தெரு தெருவா சிலை வச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரே சிலையா பேனா சிலையை வச்சு விடுங்க இந்த நேரம் பார்த்து.
பார்த்துக்கலாம் மீதியே அப்படிங்கிறது ஒரு அம்புள் ஐடியா, அதை பார்த்துக்கங்க. ரைட்டு. அடுத்து மூணாவதாக ஒரு முக்கியமான பாடத்தை இந்த பீகார் தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்காகட்டும் மற்ற கட்சிகளுக்கும் கொடுத்துருக்குது. அது என்ன பாடம் அப்படின்னா, சட்டமன்ற தேர்தலில் உட்காந்துக்கிட்டு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டிய நேரத்தில் நாங்கள் bjp எதிர்க்கிறோம், நாங்கள் பாசிசத்தை எதிர்க்கிறோம், நாங்கள் வந்து அங்கே மத்திய அரசை எதிர்க்கிறோம், நாங்கள் மாநில சுயாட்சிக்காக போராடுறோம், நாங்கள் நீட்டுக்கு எதிராக போராடுறோம், ஒன்றிணைவோம் வா ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்தீங்கன்னா 5 பைசாவுக்கு கூட எடுபடாது. மக்கள் அதை துடைத்து தூர எறிவார்கள். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தல் அவங்க பார்க்குற பார்வையை வேற, சட்டமன்ற தேர்தல் அவங்க பார்க்குற பார்வையை வேற. இதுக்கு மிகப்பெரிய உதாரணம் 2021 தேர்தல். 10 வருஷம் ஆட்சி, அதிமுக உடைய ஆட்சி 10 வருஷம். தலைமை வந்து அப்பதான் அவங்களுக்கு மறைஞ்சிட்டாங்க, ஜெயலலிதா அவர்கள் இல்லை, ரெட்ட தலைமை எடப்பாடி பழனிசாமி அண்டு பன்னீர்செல்வம் அவர்கள், இவங்க 2 பேரும் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு கிளாரிட்டியான ஒரு ஸ்ட்ரென்த் அப்படிங்கிற மாதிரியான நிலைமையில கூட அவங்க இல்லை. பாஜக கூட்டணி அந்த டைம்ல பாஜகவுக்கான எதிர்ப்பலை அப்படிங்கிறது இன்னைக்கு கம்பேர் பண்ணும்போது அன்னைக்கு அவ்வளோ அதிகமா இருந்துச்சு. இன்னைக்கு அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பலை அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. எப்படிப்பா பாஜக வந்து தமிழ்நாட்டில் அவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்களா தமிழ்நாட்டு மக்கள் மனசுலன்னா அது எனக்கு தெரியாது. ஆனால் இந்த 4.5 வருஷம் திமுக ஆட்சியை பார்த்த வெறுப்புல எப்பா அவங்க பேரை சொல்லி சொல்லி இவங்க எலெக்ஷன்ல போட்டி போடுறாங்க, ஆனா இவங்களுக்கு அவங்க எவ்வளோ தேவலாம் போல இருக்குதே அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கு மக்கள் வந்துட்டதுனால இந்த திமுக ஆட்சியை பார்த்த இந்த அனுபவத்துல திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்த பாஜக எதிர்ப்பலை இப்ப தமிழ்நாட்டில் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல் அந்த 2021 டைம்ல இந்த பக்கம் பயங்கரமா ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லி பயங்கரமா ஹைப் பண்ணி 10 ஆண்டுகளுக்கு பிறகு இவங்க ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படின்லாம் இருந்தும் கூட, டிடிவி தினகரன் கூட்டணியில் இல்லை, தேமுதிக கூட்டணியில் இல்லை, அப்படிலாம் இருந்தும் கூட 39 விழுக்காடு வாக்குகள் வாங்குறாங்க அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி. இவங்களுக்கு அவங்களுக்கு நடுவில் ஒரு சின்ன வித்தியாசம் தான். அப்படின்னும் போது சட்டமன்ற தேர்தலை மக்கள் எவ்வளவு தெளிவாக வாட்ச் பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு புரியுதா? அப்படியே 2024 வந்தீங்க அப்படின்னா 2 பேரும் பிரிஞ்சு நின்னாங்க. அதிமுக சுத்தமாக செலவே பண்ணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செலவும் பண்ணல, அவங்களுக்கு வந்து பிஎம் கேண்டிடேட்டும் இல்லை, ஜெயிக்க மாட்டோம்னு தெரியும், சும்மா போட்டி போட்டாங்க. சும்மா போட்டி போட்டு 21% வாக்குகள் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வாங்குறாங்க. காலங்காலமாக பார்த்தீங்கன்னா அதிமுக நாடாளுமன்ற தேர்தலில் எப்பயுமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ இல்லையோ, சட்டமன்ற தேர்தலில் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதிமுகவுடைய தேர்தல் வரலாற்றிலே எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க, அந்த கட்சியுடைய முதல் தேர்தலிருந்து இப்போ 2021 வரைக்கும், அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த 2021 தேர்தல் வரைக்கும் 1996 தவிர மீதி எல்லா சட்டமன்ற தேர்தல்களிலுமே அதிமுக, அதாவது ரெட்டை இலை சின்னம், கூட்டணிகள்லாம் கூட நான் சொல்ல, ரெட்டை இலை சின்னம் 30 விழுக்காடு கீழே குறைஞ்சதே இல்லை. 96 அப்படிங்கிறது எக்ஸப்ஷன்.
அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இப்போ 2026 தேர்தலில் என்ன மாதிரியான ஓட்டுகள் விழ போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விங்க. அப்போது இந்த மாநில சுயாட்சி, பாஜக எதிர்ப்பு, மத்திய அரசு எதிர்ப்பு அப்படிங்கிற இந்த மாதிரியான ஒரு பரப்புரை இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு சுத்தமாக எடுபடாது. முழுக்க முழுக்க லோக்கல் இஷ்யூஸ். இதுதான் பீகார் சட்டமன்ற தேர்தல் கொடுத்திருக்கிற பாடம். எங்க இங்க தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு 5 வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க, 5 வருஷமா நீங்க என்ன கொடுத்தீங்க, 5 வருஷமா நீங்க என்னெல்லாம் கோட்டை விட்டீங்க, 5 வருஷமா உங்க ஆட்சியில மக்கள் எப்படி இங்க வாழ்ந்தாங்க, இதுதான் இங்க வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் இதை பேஸ் பண்ணி தான் மக்களுடைய ஓட்டளிக்கக்கூடிய அந்த தன்மையும் முடிவு பண்ண போகுது. அப்ப திமுக தன்னுடைய ஸ்ட்ராட்டஜியை மிக வேகமாக மாத்திக்க வேண்டிய, மாடிஃபை பண்ண வேண்டிய கட்டத்தில் இருக்காங்க. ஆனால் டைம் ரொம்ப கம்மியா இருக்குது. ஆல்ரெடி தேவையான டேமேஜ் அவங்க சம்பாரிச்சு வச்சுட்டாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல மகனின் மகன் வரைக்கும் கொண்டு வந்து அறிமுகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே என்ன மாதிரியான தாக்கத்தை மக்கள் மனதில் ஏற்படுத்தி வைத்திருக்கும் என்றால் அது இன்னும் கொஞ்சம் நாள்ல நமக்கு தெரிஞ்சிருங்க. தேர்தலுக்கான அந்த ஒரு, நான் சொன்னல ஏற்கனவே, சரவெடி, பட்டாசு, தீபாவளி அப்படிங்கிறதெல்லாமே இனிமே தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்ட்டு. அதெல்லாம் வரும்போது குபீர் குபீர்னு செய்திகள்லாம் கேள்விப்படும்போது இவர் இத்தனை கோடி அடிச்சாராம், அவர் அத்தனை கோடி அடிச்சாராம், இவர் அரெஸ்ட் ஆனாராம், அவர் வீட்டில் ரைடாம் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்படும்போது இன்னும் எவ்வளோ இவங்களுக்கு எதிரான எதிர்ப்பலை திரும்பும் அப்படிங்கிறதெல்லாம் போக போக நம்ம பார்க்க தாங்க போகிறோம். அப்போது மூணாவதாக இந்த தேர்தல் கொடுத்திருக்கிற பாடம் என்ன? பீகார் தேர்தல் மாநிலம் மக்களுடைய லோக்கல் இஷ்யூ, அதை வச்சு தான் ஓட்டே தவிர நீ வந்து நாடாளுமன்ற தேர்தல் ஸ்டைலில் அப்ரோச் பண்ணால் படுதோல்வி அடைவீர்கள் அப்படிங்கிறது ஒரு மெசேஜ். ரைட்டு. அடுத்து நாலாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பீகார் சட்டமன்ற தேர்தலால் ஏற்பட்டிருக்கிற இன்னொரு மாற்றம். இப்போ தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான இருக்கக்கூடிய அணி இருக்குது இல்லையா, அதிமுக பாஜக அணி. இந்த அணி, இந்த NDA கூட்டணி என்பது மிக வேகமாக அது ஒரு முழுமையான வடிவம் பெறப்போகிறது. இப்போ வெளியே இருக்கிற தன்னுடைய டிமாண்டை கொஞ்சம் வெளியே இருந்து ஏற்றிட்டு அப்புறமா உள்ளே போகலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த பாமகவாகட்டும், தேமுதிகவாகட்டும், அல்லது வந்து இன்னும் சில கட்சிகள்லாம் இருக்குது இல்லையா, ஜான் பாண்டியன் அவர்கள், கிருஷ்ணசாமி அவர்கள், இன்னும் சில கட்சிகள்லாம் இருக்குது இல்லையா, இவங்க எல்லாருமே அடிபட்டு முந்திக்கிட்டு போயிட்டு இப்போ கூட்டணிக்குள்ள மறுபடியும் ஐக்கியமாக போகிறாங்க. ஜனவரி பிப்ரவரிக்கும் இழுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை. காரணம், பீகாரில் congress கடுமையான தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறதுனால இங்கே ஆல்மோஸ்ட் திமுக கூட்டணி அப்படிங்கிறது கதவுகள் அடைக்கப்பட்ட ஒரு ஸ்டேஜுக்குள்ள வந்துருச்சு. ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா கட்சிகளை அகாமடேட் பண்றதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அங்கிருந்து ஒரு பீஸ் கூட வெளியே வர்றதுக்கான அறிகுறி எதுவுமே தெரியல அப்படிங்கிறது தான் ஒரு பார்வையாக இருக்குது. congress அப்படிங்கிறது ஒரு எக்ஸெப்ஷன். ஆனாலும் கூட எல்லாரும் பெரும்பாலானவங்க சொல்றது 99 விழுக்காடு congress இனிமே வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, இனிமே ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னும் போது யாரை வச்சு நம்ம பேரம் பேசுறது, யாரை வச்சு நம்ம உட்காந்து பார்கெயின் பண்ணிட்டுக்கிறது?
ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் அப்படின்ற அடிப்படையில் நம்ம முந்திக்கிட்டோம்னா நமக்கு பரவாயில்ல. ஒருவேளை இப்போ விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து அவர் வந்து தன்னுடைய தலைமையில் கூட்டணி அமையாமல் போய்விட்டால் ஒருவேளை அவர் அதிமுக கூட்டணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஒருவேளை பவன் கல்யாண் பாணியை நம்ம கையில் எடுக்கலாம்னு சொல்லி விஜய் அவர்களுடைய மனசு மாறி அங்கு பேச்சுவார்த்தை நடந்து அதிமுக விஜய் பாஜக இந்த மாதிரி எதனா பேச்சுவார்த்தை நடந்துட்டா அப்புறம் நம்மளை எப்படி மதிப்பாங்க? அது பாமகவாக இருக்கட்டும் தேமுதிகவாக இருக்கட்டும், வந்தாவா வரலனா போ, வந்தாலும் தான் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி டீல் பண்ணிடுவாங்கல்ல. ஆல்ரெடி அவங்களை வெற்றியை உறுதிப்படுத்திடுவாங்கல்ல. அப்போது அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும். அப்போ சீக்கிரமாக போயிட்டு அந்த கூட்டணியை ஒட்டுமொத்த அந்த ஷேப்புக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான வேலையில் அந்த என்டிஏல இருந்து பிரிஞ்சு கிடக்கிற அத்தனை சக்திகளும் ஒன்றாக இணைந்து ஒரு பெரும் அணியாக ஜெயிச்சிருவாங்க போல இருக்குதப்பா, ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவாங்கப்பா அப்படிங்கிற அந்த இமேஜை கிரியேட் பண்ற இடத்துக்கு வெகு சீக்கிரத்தில் வந்துருவாங்க. அதற்கான தயாரிப்புகளும் அதற்கான வேலைகளும் இப்போ களத்தில் சீக்கிரமாக வேக வேகமாக அங்கங்கே அந்தந்த தலைமைகள் மத்தியில் நடந்துட்டு இருக்குது, உரையாடல் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியும் நம்ம கேள்விப்படுறோம். இதெல்லாம் நமக்கு நேற்று நைட்டு நம்ம உட்காந்து இப்போ இருக்கக்கூடிய அரசியல் திறனாய்வாளர்கள் கிட்ட அல்லது வந்து இந்த சோர்சஸ் கிட்டலாம் கான்டாக்ட்ஸ் வச்சுருப்பாங்கல்ல, அவங்ககிட்டலாம் பேசும்போது நமக்கு வந்த செய்தி என்னன்னா, சீக்கிரமாக வந்து இந்த பக்கத்தில் நம்ம சீட்டை முதல்ல போட்டு வச்சிருவோம் அப்படிங்கிற முடிவில் தான் வெளியே இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணி கட்சிகள் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இத்தனை தாக்கங்களை பீகார் தேர்தல் என்பது தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ திமுகவுக்கு இருக்கிற கடைசி ஒரு வாய்ப்பு அப்படின்னு அவங்க நினைக்கிறது ஏதாச்சும் ஒரு அந்த 5000 10,000 அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு ஏதாச்சும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது. ஆனால் பீகாரில் சாத்தியப்பட்டதுக்கு காரணம் மோடி கொடுத்தாரு காசு. இங்கே யார் கொடுப்பாங்க? இங்கே வந்து அங்கிள் தான் கொடுக்கணும். ஏன்னா நானும் பாருங்க லேடிஸ் கிட்ட வந்து பயங்கரமான ஒரு சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணி ஒரு பயங்கரமான ஒரு பேரை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்பா அப்படின்னு சொல்லி என்னை எல்லாரும் கூப்பிட்றாங்க. நான் ஒரு அப்பா ஸ்டாலின், நான் ஒரு அப்பா அப்படின்னு சொல்லி அவர் எப்படியோ பதிவு பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது குறுக்க ஒரு ஆள் வந்து குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து அப்பா இல்லை அங்கிள் அப்படின்ட்டு போயிட்டாரு. அப்போ அந்த அப்பா இமேஜும் போயிடுச்சு. அப்போ மீதி இருக்கிறது பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை வச்சு இதையாச்சும் பண்ண முடியுமா அப்படிங்கிறது. ஆனால் அதை பண்ண விடுவார்களா? வேடிக்கை பார்க்குமா பாஜக? வேடிக்கை பார்க்குமா மத்திய அரசு? என்னென்ன கட்டை போட்டு என்னென்ன குடைச்சல் கொடுப்பாங்க? முதல்ல வந்து இவங்க வச்சிருக்கிற பணத்தை வெளியே எடுக்க விடுவாங்களா? சம்பாரிச்சு வச்சிருக்கிற பணத்தை இந்த தேர்தலுக்கு செலவு செய்வது என்பது அவ்வளவு சாதாரணம் கிடையாது, அவ்வளவு ஈஸி கிடையாது திமுகவுக்கு அப்படிங்கிறது தான் அடுத்து வர நாட்கள் நமக்கு சொல்ல போகிற செய்தியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இன்னும் பல செய்திகள் இருக்குது. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.